மதுரையில் நடைபெறும் தவெக மாநாட்டில் கட்சியின் தலைவர் Vijay கொடியேற்றுவதற்காக நூறு அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட நாம் கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். தொடர்ந்து அங்கு செய்து வரக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன, மேலும் இந்த நூறு அடி உயர கொடிக்கம்பம் இதை பற்றிய தகவல்கள் என்னவாக இருக்கிறது மணிகண்டன்? மதுரையில் தவெகவின் மாநாடு நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் அங்கு மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஏற்கனவே அங்கு தொண்டர்கள் விரைந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருந்தது. அதே போல தவெக கட்சியின் தலைவர் Vijay அவர்களுடைய பெற்றோர்களும் மதுரை விரைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து கட்சியின் தலைவர் Vijay யும் பனையூரிலிருந்து மதுரைக்கு சாலை மார்க்கமாக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இன்று இரவு அவர் மதுரை சென்றடைவார் என்ற தகவலும் ஒரு பக்கம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அங்கு மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த தவெக மாநாட்டில் கட்சியினுடைய தலைவர் Vijay கொடியை ஏற்றுவதற்காக அங்கு கிட்டத்தட்ட நூறு அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காட்சியின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிரேன் உதவியுடன் அந்த கொடிக்கம்பத்தை கொடிக்கம்பத்தை அங்கு வைத்திருக்கக்கூடிய காட்சிகளும் தொடர்ந்து அதனை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து அங்கு பிரம்மாண்டமாக மேடையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல லட்சம் மக்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் அங்கு அரங்கமும் அமைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நம்முடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். மணிகண்டன், அந்த நூறு அடி கொடிக்கம்பம் இந்த விவகாரம் தொடர்பான தகவல் என்னவாக இருக்கிறது மணிகண்டன்? தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய இந்த சிறப்பு ஏற்பாடுகள் பற்றின தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு வரக்கூடிய நாளைய தினம் மதுரை அருகே இருக்கக்கூடிய பாரபத்தி கிராமத்தின் அருகே நடைபெற இருக்கிறது. பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள், இதுவரையில முதல் மாநில மாநாட்டில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததோ அது போன்ற பிரச்சனைகள் இனி வரக்கூடிய தொண்டர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக சரி செய்யப்பட்டிருக்கிறது என தமிழக வெற்றி கழக துணை பொதுச் செயலாளர் சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எல்இடி விளக்குகள் தொடங்கி கொடிக்கம்பங்கள் வரை இருக்கைகள் போடும் பணி என தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகள் மாநாட்டுக்கான பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. மாநாட்டுடைய முகப்பிலும், அதாவது நுழைவாயிலும் பந்தலிலும் கூட முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் ஆகியோரோட புகைப்படங்களுக்கு இடையில தமிழக வெற்றி கழக தலைவர் தனது இரு கைகளை நீட்டி அனைவரையும் வரவேற்பது போன்ற ஒரு பேனர் வைக்கப்பட்டு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்ற பதாகை, எழுத்து பொறிந்த பதாகை என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளுக்கு ஆண்டுகளைப் போல இரண்டாயிரத்தி பதினாறாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலும் ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்கும் என கட்சி தலைவர் உணர்த்தியதை தெரிவிக்கும் வகையில இந்த வாசகம் என்பது இடம்பெற்றிருக்கிறது. மொத்தமாக பன்னிரண்டு லட்சம் நபர்கள் வரையில இந்த மாநாட்டு இடத்துல குவியும் அளவிற்கான ஏற்பாடுகள் இருப்பதாகவும் ஒன்றரை லட்சம் இருக்கைகள் போடப்பட்டிருப்பதாகவும் கட்சியுடைய வட்டாரங்களின் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக மாநாட்டை பொறுத்தவரையில தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் அனைவருக்குமே சுமார் நாற்பது லட்சம் ஏற்பாட்டுல எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் அளவிற்கு பைப்புகள் பொருத்தப்பட்டு குழாய்கள் மூலமாக குடிநீர் வழங்குவதற்கு உயர் ரக தண்ணீர் தொட்டிகள் மூலமாக வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அரை லிட்டர் கண்டெய்னர் மூலமாக ஐந்து லட்சம் வாட்டர் கேன்கள், பெட் பாட்டில்கள் மூலமாக கொடுக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேடையின் இருபுறங்களிலுமே சுமார் எட்நூத்தி எண்பது மீட்டர் அளவிற்கு ரேம்ப் வாக் செய்வதற்காக அந்த ரேம்ப் என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. ரேம்புக்கு இடையில பத்து அடி இடைவெளியில எட்டு அடி உயரம் கொண்ட நூறு நூறு கிலோ எடை கொண்ட பேரிகேடுகள் போடப்பட்டு ரசிகர்களும் தொண்டர்களும் அந்த ரேம்புக்குள்ள ஏறாத வகையில தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பாக்ஸுகளிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் வரை அமர்வதற்கான வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கிறது. தனியாக மேடையிலிருந்து இரண்டாவது சதுக்கமாக இருக்கக்கூடிய நான்கு பாக்ஸுகள்ல சுமார் பத்தாயிரம் பெண்கள் மட்டும் தனியாக அமர்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடங்களிலும் பெண் பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.